பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். சத்துருவானவன் தொடர்ந்து உங்களை நெருக்கிக் கொண்டிருக்கிறானா? எப்பொழுதும் சத்துருவானவனுடைய நெருக்கம் என் குடும்பத்தை, என் பிள்ளைகளை, என்னுடைய தொழிலை வாதித்து கொண்டிருக்கிறதே. எப்பொழுது இந்த சத்துருவானவன் இடத்தில் இருந்து நான் விடுதலை பெறுவேன்? போகும்போது வரும்போதெல்லாம் அநேக சத்துருக்கள் எனக்கு முன்பாக எழுந்து நிற்கிறார்களே, இவர்கள் எல்லாரும் எப்பொழுது முறியடிக்கப்படுவார்கள்? தேவ சமூகத்தில் போய் அழுது விழித்து கேட்கிறேன், தேவனோடு நடக்கிறேன், வேதம் வாசிக்கிறேன், ஜெபிக்கிறேன், ஆனாலும் என்னுடைய குடும்பத்தில் மாற்றம் காண முடியவில்லையே என்று அநேகர் தேவனிடத்தில் கண்ணீர் வடித்து கொண்டு விண்ணப்பம் பண்ணி கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ? உங்களை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு விரோதமாய் எழும்பக்கூடிய அத்தனை சத்துருக்களையும் நான் முறியடிப்பேன் என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், மீகா 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, கர்த்தர் உன்னை உன் சத்துருக்களின் கைக்கு நீங்கலாக்கி மீட்பார். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, கர்த்தர் உன்னை உன் சத்துருக்களின் கைக்கு நீங்கலாக்கி மீட்பார். இன்றைக்கு சத்துருவோடு போராடக்கூடிய அநேக ஜனங்கள் இருக்கிறார்கள். எப்பொழுது பார்த்தாலும் வீட்டுக்குள்ளாடி இருந்தே சத்துருவானவன் எழும்பிக் கொண்டிருக்கிறான். வீட்டுக்குள்ளாடி இருந்தே பிரச்சனைகளை கொண்டு வந்து போடுகிறான், வியாதியை கொண்டு வந்து போடுகிறான், போராட்டத்தை கொண்டு வந்து போடுகிறான். ஒரு அமைதியற்ற நிலையில, சமாதானம் இல்லாமல், ஒரு சந்தோஷம் இல்லாமல் தவித்து கொண்டிருக்கக்கூடிய அநேக ஜனங்கள் உண்டு. ஆண்டவர் சொல்லுகிறார், நான் சத்துருக்களை உன்னிடத்திலிருந்து நீங்களாக்கி போடுவேன். அந்த சத்துரு உன் பக்கம் இனி வருவதில்லை. உனக்கு விரோதமாய் ஏது சத்துருக்கள் எழும்புகிறார்களோ அத்தனை சத்துருக்களையும் நான் முறியடித்து போடுவேன் என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். சவுல் தாவீதை நெருக்கப்படுத்தி கொண்டிருந்தான். ஒரு சத்துருவை போல தாவீதை காணும் போதெல்லாம் ஈட்டிகளை கொண்டு எறிதல், அவனை துரத்தி கொண்டே போய் எப்படியாவது தாவீதை கொல்ல வேண்டும் என்று நினைத்த சவுலினிடத்திலிருந்து கர்த்தர் தாவீதை பாதுகாத்தார். சவுலை ஆண்டவர் விலக்கினார். தாவீதை ராஜஸ்தானத்தில் கொண்டு வந்து வைத்தார். அப்பேற்பட்ட தெய்வம் இன்றைக்கு உங்கள் குடும்பத்தில் சத்ருவானவன் உங்களை நெருக்கி கொண்டே இருக்கிறானா, துரத்தி கொண்டே இருக்கிறானா, ஏதோ ஒரு காரியத்துக்காக அகப்பட்டு நிற்கிறீர்கள் அல்லவோ? நான் எப்படி இந்த சத்ருவினிடத்திலிருந்து விடுதலை பெறுவேன்? இந்த கடன்காரர்கள் என்னை நெருக்கி கொண்டிருக்கிறார்களே, வட்டி கேட்டு கொண்டிருக்கிறார்களே, இந்த வழக்கு விஷயத்தில் நான் போராடி கொண்டிருக்கிறேனே, என்னுடைய காரியத்தில் ஜெயம் இல்லையே, இந்த திருமண காரியம் தடைபட்டு போய்கொண்டே இருக்கிறதே, கற்பத்தின் நன்மைகள் கிடைக்காமலே இருக்கிறதே, நான் ஒரு புதிய வீடு வைக்க மாட்டேனா, நில சம்பத்துக்கள் நான் வாங்க மாட்டேனா, மிருக சம்பத்துக்கள் நான் வாங்க மாட்டேனா, இப்படி பல காரியங்களை இருதயத்தில் சிந்தித்து கொண்டிருக்கும் போது அந்த சிந்தனைக்கு விரோதமாய் சத்துருவானவன் எழும்பி உங்கள் மேன்மையெல்லாம் குலைத்து போடக்கூடிய அனுபவம் உங்கள் கூடாரங்களில் இருக்குமே. ஆனால் ஆண்டவர் உங்களை பார்த்துத்தான் சொல்லுகிறார், அந்த சத்துருக்களை உன்னிடத்திலிருந்து நான் நீங்களாக்கி விட்டேன். இனி அந்த சத்துரு உன் வழியாய் கடந்து வருவது இல்லை, அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான் என்று ஆவியானவர் வாக்குரைத்து கொண்டிருக்கிறார். தாவீதோடு கூட இருந்த தகப்பன், தானியேலோடு கூட இருந்த தகப்பன், முற்பிதாக்களோடு கூட இருந்த தகப்பன், யோசேப்போடு கூட இருந்த தகப்பன் இன்றைக்கு தேவ சமூகத்தில் நீ அமர்ந்து கொடுத்து, ஆண்டவரே என்னிடத்தில் இருக்கக்கூடிய சத்துருக்களை விலக்குங்கப்பான்னு நீ கரம் உயர்த்தி கேட்கும் போதே பரிசுத்தவான்களோடு இருந்த கர்த்தர் உன்னோடு கூட இருந்து உன்னை பலப்படுத்தி, உன்னை திடப்படுத்தி, உன்னை தைரியப்படுத்தி, உன்னை மேன்மைப்படுத்துவதற்கு அவர் இன்றைக்கும் ஜீவனுள்ள தகப்பனாய் உன் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறார். உன்னிடத்தில் இருக்கக்கூடிய பயத்தை எடுத்து மாற்றி சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கொடுப்பதற்கு அவர் வாஞ்சையுள்ள தகப்பனாய் இன்றைக்கும் உன்னோடு கூட அவர் உலாவிக் கொண்டிருக்கிறார் அல்லவோ? அந்த தெய்வம்தான் சொல்லுகிறார், உன் கூடாரத்தில் நான் தங்கி தாபரிக்கப் போகிறேன். கர்த்தர் தங்கி தாபரிக்கும் போது கூடாரத்துக்குள் அலைமோதி கொண்டிருக்கக்கூடிய சத்துருக்களின் கிரியைகள் முறியடிக்கப்படும். உன் கூடாரத்தில் ஜெப சத்தத்தை உயர்த்தும் போது சத்துருக்கள் முறிந்து விழுவார்கள். தேவனோடு நீ தொடர்பு வைக்கும்போது, அவருடைய கரத்தை நீ பிடிக்கும்போது, ஆண்டவரே நீர் என் குடும்பத்தில் வாங்கப்பான்னு சொல்லி நீங்கள் விண்ணப்பம் பண்ணும்போது, கர்த்தர் உன்னிடத்தில் வரும்போது அந்த சத்துருக்களுக்கு இடமில்லை. சத்துருக்கள் மாண்டு போவார்கள், சத்துருக்கள் துரத்தப்படுவார்கள். அவர்கள் இனி உன் பக்கம் தலை சாய்ப்பது இல்லை. அவர்கள் உங்களை சேதப்படுத்த முடியாது ஏது சத்ருவும் உன்னை தொடுவதற்கு கர்த்தர் அனுமதி கொடுப்பது இல்லை என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் ஆண்டவரே, என் குடும்பத்தில் எழும்பின அநேக சத்துருக்கள் உண்டு, அத்தனை சத்துருக்களையும் முறியடிப்பதற்கு கர்த்தர் கிருபை தந்தீங்களேன்னு சொல்லி எத்தனை பேர் வாஞ்சித்து சொல்ல முடியும்? என் குடும்பத்தில் பெற்றோர் சத்துருக்களாய் எழும்பினார்கள், என் மாமனார் மாமியார் எழும்பினார்கள், என் புருஷன் எழும்பினான், என் கணவர் எழும்பினார், என் பிள்ளைகள் எழும்பினார்கள். சத்துருக்களாய் என்னை துரத்தி கொண்டே வந்தவர்கள் உண்டு. ஆனாலும் கர்த்தர் ஒன்றுக்கும் குறைவுபடாமல் யாரையும் விட்டு கொடுக்காமல் தேவ ஜனத்தை உங்களை அவர் பாதுகாத்து வைத்தாரேயானால் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை இன்னமும் பாதுகாத்து கொள்வேன், நீங்கள் பயப்பட தேவையில்லை. உன்னிடத்தில் இருக்கக்கூடிய சத்துருக்களை முறியடித்து நான் ஜெயத்தை தருவதற்கு இன்றைக்கும் ஜீவனுள்ள தகப்பனாய் உன் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறேன். மகனே, நீ பயப்படாத. கர்த்தர் உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படக்கூடிய அத்தனை ஆயுதங்களையும் முறியடிப்பார் என்ற விசுவாசம் உனக்குள் கடந்து வருமேயானால் ஆவியானவர் அந்த காரியத்தை நான் ஜெயமாய் செய்து முடிப்பேன் என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட கர்த்தர் உன்னை உன் சத்துருக்களின் கைக்கு நீங்கலாக்கி மீட்பார் என்று அழகான ஒரு வார்த்தை தந்தீங்கள் ஆண்டவரே. எங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை சத்துருக்களையும் கர்த்தர் விலக்கி எங்களை மீட்டெடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தின் மேலேயும் தேவ பிரசன்னம் வெளிப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவனுடைய அனுகூலம் அந்த குடும்பத்தில் வெளிப்படட்டும். பரிசுத்த ஆவியானவருடைய கரம் அந்த இடத்துல வைக்கப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீரே கூட இருந்து பலனாய் திடனாய் அந்த குடும்பங்களை பாதுகாக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.